அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அத்பாஇஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். இரு பெருநாட்கள் எப்படி உண்டானது என்ற விடயத்தை நாம் பார்ப்போம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவுக்கு ஹிஜ்ரத் வந்தார்கள். அப்பொழுது மதினாவாசிகள் இரு தினங்களை விசேட தினங்களாக வைத்து கொண்டார்கள். அத்தினங்களிலே கேளிக்கை விளையாட்டுகளிலே அத்தினங்களை கழித்து விடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தினங்களை பற்றி விசாரித்த போது, மௌட்டிய காலத்திலிருந்தே இத்தினங்களை இவ்விதமே நாங்கள் கழித்து வருகிறோம் என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவற்றுக்கு பதிலாக இவற்றை விடவும் சிறந்த தினங்களை அல்லாஹு தாலா உங்களுக்கு அருளியுள்ளான். அவை ஹஜ்ஜு பெருநாளும் நோன்பு பெருநாளும் ஆகும் என்றும் என்ற செய்தியை நபி அவர்கள் கூறினார்கள். இது அபுதாபியில் வருகிறது. ஹஜ்ஜு பெருநாளுக்கு ஈதுல் அல்ஹா என்றும், நோன்பு பெருநாளுக்கு ஈதுல் ஃபித்ர், தற்பொழுது நாங்கள் இருக்கின்ற இந்த பெருநாளுக்கு ஈதுல் ஃபித்ர், நோன்பு பெருநாள் என்றும் சொல்லப்படும். இந்த பெருநாட்களிலே நோன்பு நோற்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே உண்டு உடுத்து மகிழ்ச்சியுடன் கழிக்க வழி செய்திருக்கிறது. இவ்விரு நாட்களிலும் நாம் அனுஷ்டிக்க வேண்டிய 8 விடயங்கள் இருக்கின்றன. 8 விடயங்கள். ஒன்று என்னவென்று சொன்னால் தக்பீர் சொல்லுவது. தக்பீர் சொல்லுவது 8 விடயங்கள். இரு பெருநாள் இரவுகளிலும் அதிக நன்மைகளில் ஈடுபடுதல். உதாரணமாக அதிகமாக சுன்னத்து தொழுதல், அல் குர்ஆன் ஓதுதல், திக்ர் செய்தல், செலவாத்து சொல்லுதல், துவா கேட்டல் போன்ற விஷயங்கள். மூன்றாவது குளித்து சுத்தமாக்கி கொள்ளுதல். குளித்து சுத்தமாக்கி கொள்ளுதல். நான்காவது அழகிய புத்தாடைகளை அணிதல். புத்தாடை இல்லாவிட்டால் சுத்தமான அழகிய ஆடைகளை அணிதல். ஐந்தாவது ஆண்கள் மனம் பூசிக்கொள்ளல். வெளியே செல்லாது வீட்டில் தங்கியிருக்கும் பெண்கள் மனம் பூசுதல். அவங்க வெளியே போகலன்னு சொன்னால் வீட்டில் கணவனுக்கு மத்தியிலே மனத்தை பூசிக்கொள்வார்கள். இயன்றவரை அதிகமாக தான தர்மம் செய்தல். ஆறாவது இயன்றவரை அதிகமாக தான தர்மம் செய்தல். ஏழாவது ஈதுல் ஃபித்ரு ஃபித்ரா கொடுத்தல். ஈதுல் ஃபித்ருன்னா நோம்பு பெருநாளில் ஈதுல் ஃபித்ருன்ற அந்த கடமை 2 ரக்கத்து அரிசி மக்களுக்கு அந்த ஃபித்ராவை கொடுத்தல்.
உதுஹியாவுடைய நாளில் ஈதுல் அல்ஹாவில் உதுஹியா கொடுத்தல். எட்டாவது, பெருநாள் தொழுகையிலும் கொத்துபாவிலும் கலந்து கொள். இந்த 8 காரியங்கள் ஃபித்ரா ஃபர்லானது, ஃபித்ரா கட்டாயம் செய்ய வேண்டியது. ஏனையவைகள் சுன்னத்தாகும். இரண்டு பெருநாள் தொழுகைகளும் எவ்வாறு தொழுவது அதுதான் பார்க்க போகிறோம். எப்படி அதுக்கு நியத்து வைப்பது? அதுக்கு நியத்து வைக்கணும் வேணும்னா, உஸல்லி சுன்னத ஈதில் அல்ஹா ரகஅத்தைனி அதாஅன் முஸ்தக்பிலன் இலல் கஅபதி ஷரீஃபத்தி லில்லாஹி தஆலா மாமுமன். நான் பார்க்குறது ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை. ஹஜ்ஜு பெருநாள் உடைய சுன்னத்தான 2 ரக்காத்துகளை அதாவாக கிபிலாவை முன்னோக்கி அல்லாஹ் தாலாவுக்காக மாமுமாக தொழுகிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நோன்பு பெருநாள் தொழுகையின் போது அல்ஹா என்ற இடத்திலே இதுல் ஃபித்ர், இதுல் அல்ஹா என்ற இடத்திலே இதுல் ஃபித்ர் என்று மாட்டிக்கொள்ள வேண்டும், சேர்த்துக்கொள்ள வேண்டும். இவ்விதம் நியத்து வைத்து தக்பீர் கூறி கையை கீழே தொங்க விடாமல் உயர்த்தி 7 முறைகள் தக்பீர் சொல்லி கையை கட்டுதல் வேண்டும். ஒவ்வொரு தக்பீர் கடையிலையும் இப்போ நான் சொன்ன அப்படின்னா நியத்து வைத்து நாங்கள் நிற்கிறோம்னா இப்படி கையை அப்படி உசத்தி கீழே விடப்படும், உயர்த்தி அப்படியே தக்பீர் கட்டிக்கொள்வது, கட்டிக்கொள்ள வேண்டும். அந்த தக்பீர் கடையில் சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக்கோணும். 7 தக்பீர். உதாரணமாக ஒரு தரம் சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், ரெண்டாம் தரம் கட்டினா கீழோட போடலாம். அப்படி 7 தரம் கட்டிக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சொன்னது. ஏழாவது தக்பீர் கூறி கையை கட்டிக்கொண்ட பின் அஊதி பிஸ்மில் ஓதி சூரத்துல் ஃபாத்தியா ஓத வேண்டும். இரண்டாம் ரக்காத்தில் எழும்பியதும் 5 முறை தக்பீர் கட்டிக்கொள்ளணும். முந்தையதில் 7 முறை தக்பீர் கட்டி ஒளிம்புறத்தோட கட்டுற தக்பீரை தவிர்த்து, ஒளிம்புறத்தோட அல்லாஹ் கொண்டு கட்டு வந்தானே அதை தவிர்த்து 7 முறை முதலாவதில் ரெண்டாவதில் 5 முறை கட்டிக்கொள்ள வேண்டும். அப்போ 5 முறை தக்பீர் கட்டிய பின் கட்டிக்கொள்ள வேண்டும். இரு தக்பீர் அந்த தக்பீர்களுக்கிடையிலே முன்பு கூறிய மாதிரி சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்று கூறிக்கொள்ள வேண்டும்.
இரண்டாம் ரக்காத்திலே, முதலாம் ரக்காத்திலே 7 தக்பீர்களும், இரண்டாம் ரக்காத்தில் 5 தக்பீர்களும் சொல்லுதல் சுன்னத்தாகும். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு முதலாம் ரக்காத்தில் சூரத்து காஃபும், இரண்டாம் ரக்காத்தில் சூரத்து இக்தரபத் அதையும் ஓதலாம். அல்லது சூரத்துல் அலாவும் சூரத்துல் காஷியாவும் ஓதிக்கொள்வது சுன்னத்தாகும். சூரத்துல் அலா, சூரத்துல் காஷியா, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா ஹல் அத்தாக்க ஹதீதுல் காஷியா, அது ஓதுவது சுன்னத்தாகும். தொழுது முடிந்ததும் இமாம் 2 கொத்துபாக்கள் ஓதுவார். கொத்துபாவிலும் கலந்து கொள்ளணும். கொத்துபாக்கள் ஓதுவார். இக்கொத்துபாக்கள் ஜும்மா கொத்துபாக்குரிய பரதுகள் சுன்னத்துகள் யாவும் பேணப்பட வேண்டும். அதில் என்னென்ன இருக்கோ அப்படியே செய்வாங்க. ஆனால் முதல் கொத்துபா ஆரம்பத்தில் 9 தரமும், இரண்டாம் கொத்துபா ஆரம்பத்தில் 7 தரமும் தக்பீர் கூறி அல்லாஹு அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று கூறிக்கொள்வதும் கூறித்தான் ஆரம்பிக்க வேண்டும். கொத்துபாவில் இடையிடையே தக்பீர் சொல்வதும் சுன்னத்தாக இருக்கிறது. நோம்பு பெருநாள் கொத்துபாவில் பித்ராவுடைய சட்டங்களை சொல்லுவோம். நோம்பு பெருநாளுடைய ஹஜ்ஜு பெருநாளுடைய கொத்துபாவில் உலுகியாவுடைய சட்டங்களை சொல்லுவோம். இப்படி சொல்லி அதை ஊக்கப்படுத்தி உலுகியா கொடுக்கறத, பித்ரா கொடுக்கறத ஊக்கப்படுத்தி அந்த கொத்துபாவை முடிப்பார். இதுதான் அந்த பெருநாளுடைய கொத்துபான்னு சொல்ல. 2 ரக்காத்தான் தொழுகிறார். தொழுகிறார் முந்திக்கு நான் சொன்ன மாதிரி என்ன நியத்தை வச்சு என்ன அதுக்கு ஈதுல் ஃபித்ரனா ஈதுல் ஃபித்ர், அதில் ஈதுல் அல்ஹான ஈதுல் அல்ஹான் நியத்தை வச்சு மூலாகரத்தில் 7 தரம் கட்டுற தக்பீரை தவிர 7 தரம் என்ன சொன்னாங்க. இப்படி கட்டினமுண்டா அதை தவிர 7 தரம் சொல்ல இடையில சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று 7 தரம் சொல்லிக்கோணும். ரெண்டாவது குழம்புற நேரத்திலையும் சுபஹானல்லாஹி என்ன அந்த தக்பீரை தவிர்த்து அதோட சேர்த்திடப்படும் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று கட்டிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அதிலையும் முதலாவதில் கட்டிக்கொண்டது பிறகு சூரத்து பிஸ்மில்லோட சூரத்து ஃபாத்தியா ஓதுறது, நீ சொன்ன மாதிரி சப்பிஸ் ரப்பிக்கல் அலா ஓதுறது, ரெண்டாவதுல சூரத்து ஃபாத்தியா ஓதுறது, அல்லா அதில் ஆகாஷியா ஓதுறது. மற்ற வழக்கம் போல் செய்து கொண்டு வந்து கடைசியில் நாங்கள் துவாவோட முடிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.